கைஸ், எங்களோட Show Me The Viewல இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்ல நீங்கள் வீடியோ ஒன்று பார்த்ததே இருக்காது. நான் ஏன் நான் ஹோனஸ்ட் ஹோனஸ்டாக நான் சொல்லி இருந்துக்கண்டா, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட்டான ஒரு வீடியோ தான் இது. இப்போ ஆல்ரெடி நான் லேட் ஆகிட்டேன். நான் லேட் ஆகி வரதுக்குள்ளே ஷாப் மூடி டைம் ஆகிட்டு இப்போ ஷாப் க்ளோஸ் பண்ணிக்கணும்னா நான் வீடியோ ஷூட் பண்ணியது ஏன்னாடா அவ்வளோ சுருக்கு இந்த வீ எடுத்துக்கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு இக்கட்டான ஒரு கட்டம். அதுக்கு முன்னுக்கு நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் இந்த வீடியோவால் வரப்போகிற பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. இந்த வீடியோவில் வரப்போகிற கண்டென்ட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. நான் இது ஒரு கண்டென்ட்டுக்காக நான் வீடியோ செய்கிறேன். ஆனால் போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி கண்டென்ட்டுக்காக தான் இது வீடியோ செய்கிறது. இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கும், உங்களுக்கு பார்க்கலும். உதாரணமாக இந்த வீடியோ எப்படின்னு இருச்ச போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல என்னன்னு சொல்லி சொன்னா, எக்ஸனும் என் ஃப்ரெண்ட், சரியா? என் ஃப்ரெண்ட் உண்டு, எக்ஸனும் என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டுட எக்ஸு, சரியா? என் ஃப்ரெண்டுட எக்ஸுக்கு கிட்டத்தில் வெட்டிங் நடக்க போகிறேன். அந்த வெட்டிங்குக்கு ஷோமி என்ன சரி கிஃப்ட் ஒன்று நாங்கள் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி அவன் சொன்ன ஒரே ஒரு ரீசனுக்காக நாங்கள் ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி கொடுக்கோம் அப்படின்னு சொல்லி தான் ஐடியா பண்ணிருச்சு. அதுவும் என் ஃப்ரெண்டு அவனோட பர்ஸை அப்படியே தந்து அனுப்பினேன். நீ ஏதாவது கொழும்புக்கு இன்றைக்கு போன நேரம் நீ கொழும்பால ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிக்கணுவா, எங்களோட எக்ஸுக்கு கொடுக்கும் அப்படி, ஏன் எங்கட இல்லை அவன்ட எக்ஸுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்த வெட்டிங்கை கொடுக்கறதுக்கண்டு எக்ஸனும் நபரோட எக்ஸுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்கறதுக்கு நான் இப்போ கொழும்புக்கு வந்துருச்சு. அந்த கிஃப்ட்டு நான் கொடுக்க போகிறதா என்ன கிஃப்ட்டும் கொடுக்க போகிறோம், அது பெரிய ஒரு சர்ப்ரைஸ் ஆயிருச்சு போகிறேன். லெஹெங்கா ஒன்று நான் கொடுக்க போகிறது. அந்த லெஹெங்கா எந்த ரேஞ்சில் இருக்கும், எப்படி இருக்கும் சொல்லியது அது யாருன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்துச்சு. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட Show Me The View YouTube சேனலை பார்க்கன்னு சொல்லிச்சுன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோக்குள்ள நாவும் உயிரணிக்கும் உறவுகளுக்கும் உறவணிக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபிட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். நாங்கள் இப்போ வாங்க போவோம். போய்த்து எந்த மாதிரியான ட்ரெஸ்ஸன் வாங்கி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இதை நான் வீடியோ பார்க்கும். ஏன்னா ஆல்ரெடி டைம் லேட் ஆகிட்டு இங்கே ஒர்க் பண்ணியவங்களும் எல்லாரும் போகணும். நாங்கள் சரி ஒரே ஒரு ரீசனுக்காக அவங்க இவ்வளோ நேரமாக இருந்துருச்சு. நாங்கள் இதை கிஃப்ட்டை எடுத்து வைத்து கொடுக்க காட்டிலும் நாங்கள் வாங்க டிக்கனை வைத்து ட்ரெஸ்ஸை எடுத்துக்கொண்டு வரோம். ஃபர்ஸ்ட்டுக்கு இவ்வளோ நேரமாக எங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருந்ததுக்கு thanks நினச்சிக்கொள்ள.
வாங்க சுவாமி.
ஏன்னா இந்த அவங்களோட ஒர்க்கிங் டைமும் முடிஞ்சு இருந்தாலும் எங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன் இந்த வீடியோ ஷூட் பண்ணதுக்கு. ஃபர்ஸ்ட்டுக்கு நான் உங்களுக்கு இதோட கன்செப்ட் என்னன்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு தான் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தரணும். என் கூட்டாளி பொடியனோட கூட்டாளி பொடியனோட முன்னாள் காதலி எக்ஸுக்கு, எக்ஸனும் என் ஃப்ரெண்டுக்கு எக்ஸுக்கு வெட்டிங், அதுக்கு கிஃப்ட் ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி தான் இப்போ வந்துருச்சு. இப்போ இதில் நான் பழி வாங்க போகிறேன். நான் எதுக்கும் பழி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி என்னடா, இவர் எப்போ பார்த்தாலுமே ஏண்ட ஆளை மாதிரி வேற ஒருத்தரும் இல்லை, அவ தான் அவ்வளோ அலை, அது தேவதை, அப்படி இப்படி உசுரை கொடுத்து வேலை செய்து அப்படி இப்படியே நிறைய விஷயங்கள் அப்படியே பேசிக்கொண்டிருச்சு. அந்த ஒரு கரைச்சலுக்காக தான் நான் இப்போ இந்த கிஃப்ட்டை வாங்கி கொடுக்க போகிறது. எனக்கு இங்கே இருஜியதில் ஆஹ் இங்க இருக்கிறதுல ஒரு ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கேக்குள்ள மாதிரி, சரி, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள மாதிரி ஒரு லெஹங்கா வேணும் என் எக்ஸனும் ஃப்ரெண்டோட எக்ஸுக்கு கொடுக்குறது. சரியா? உண்மையிலே அவன் பட்ஜெட் செல்லல, என்னோட கார்டை தந்த நான் பேங்க்ல போய் செக் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்தேன்னு சொல்லி சொன்னடா, அவள்கிட்ட பட்ஜெட் கொஞ்சம் மீறிச்சு. அதால தான் நான் இன்னும் இந்த வீடியோ பார்க்குற நேரம் தான் அவருக்கு விளங்கும், இல்லாட்டி நான் இதை லெஹங்கா கொண்டு இது கொடுக்குற நேரம் தான் அவருக்கு விளங்கும் எவ்வளோ பட்ஜெட்ல இந்த சீரியஸாக பஸ் வேக் பண்ணி கொண்டு இருந்துச்சு. சரியா? எவ்வளோ பட்ஜெட்ல கொண்டு போறேன்னு சொல்லி. ஜி, எனக்கு இந்த பொம்பளைக மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு, சரி, ஏன்னா இது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இது வேணும் இது வேணும் புறவு வாரேன், இல்லாட்டி சில சில விஷயங்கள் வார எப்படின்னு சொல்லி சொன்னடா அஜுமா உங்களுக்கு தான் சொல்லி கொஞ்சம் யோசனை இவங்கடையும் ஒரு மைண்ட் வாய்ஸ் ஆயிருச்சும். நிறைய பேர் வார அடுத்த வருஷம் தான் கல்யாணம், சரியா, லெஹங்கா அவனை காட்டுங்கோ, ஏன்னா நியாயம் தானே, ஏன்னா எடுப்போம், சரியா, அடுத்த வருஷம் தான் கல்யாணம், இப்ப பார்த்துட்டு போக வந்தேன் இந்த மாதிரி கதை சொல்லி.
ஓகே, எடுப்போம் எடுப்போம் எடுப்போம்.
எனக்கு அப்படி இல்லை, ஏன்னா ஒரே ஒரு லெஹங்கா காட்டும் யூனிக்கா இருக்கணும், சரியா, யூனிக் யூனிக்கா இருக்கணும், ஆஹ் குவாலிட்டியா இருக்கணும், சரியா?
கட்டாயம் கட்டாயம்
ஜி இதை எடுத்துறியோ?
இதை எடுத்துருவோமா?
ஓ ரைட், இதை எடுத்துருங்க, சரியா? நான் எதுக்காக ஷோ மீ the வியூவில் இந்த மாதிரி ஒரு வீடியோவே வந்துருச்சாது அப்படின்னு சொல்லி சொன்னேன்டா, எனக்கே உண்மையில இது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு, சரியா?
அது பாருங்க, அவரு
ஆஹ் இதை உடுத்தா பொண்ணு ஆயிடுச்சுமேவா,
பொண்ணே தான், பொண்ணுக்கு கொடுத்துறது தான் இது.
சரியா? இது எவ்வளோ வர பட்ஜெட்டு?
இது வரும் one lakh thirty six thousand மாதிரி வரும்.
ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சு, சரியா?
முப்பத்தி ஆறாயிரம்
ஏ என்ன மன்னிச்சுக்கோ மச்சான். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம், ஒரு லட்சத்து அது அப்படி எந்த அப்படி விலைக்கு இதுல இருந்து மாறிச்சு,
முப்பத்தி ஆறாயிரம் ரூபா. அப்படின்னா இது வந்து நல்ல ஃபுல் ஃபேட் லேங்கா ஒன்று. இதில் வந்து வேக் வரதெல்லாம் ஃபுல்லாகவே ஸ்டோன் வேக், த்ரெட் வேக் அந்த மாதிரி வரும்.
சரியா? இதை கொஞ்சம் அப்படியே கொண்டாந்து காட்டுங்க இதுல, சரி, இதை கொஞ்சம் அப்படியே பாருங்க. இதுல அவ்வளோக்கே அந்த ப்ரைஸுக்கு இதுல என்ன ஜி இருந்துச்சு?
இதில் பார்த்தீங்கன்னா இதில் வர வேக், ஸ்டோன் வேக், மற்றது எம்ப்ராய்டரி வேக், இதில் உள்ள ஃபேட் எல்லாமே நல்ல ஃபுல் ஃபேட் வர லேங்காஸ்.
ஓகே, ஃபுல்லா இது எங்க இது எங்க எதிர ஃப்ரம் ஃப்ரம்
இதெல்லாம் வந்து இந்தியன் இந்தியன் லேங்காஸ் தான், இந்தியாவிலேருந்து தான் வருது.
இந்தியன்.
சில ஐட்டம் சில வேக்குகள்லாம் வந்து ஹேண்ட்மேட்லேயே பண்ணுறது கையால்.
இது ஃபுல்லா கையாலே செலவங்க செய்யற.
மற்ற இந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெவியாக இருக்கும்.
வாவ்,
இது ஃப்ரண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வேக்கு வரும்.
சரியா? நீங்க இதை சொல்லியே இந்த கொனைது கொடுத்தது போற வார பிரச்சனை இது. நான் மறைய சொல்லிக்குள்ளிய டிஸ்கிளைமர், இந்த இதால வார பிரச்சனை ஒன்றுக்கும் நான் இல்ல, சரியா? இந்த பிரச்சனை ஒன்றுக்கும் நான் காரணம் இல்லை.
இது இது பார்த்தீங்கன்னா இதுக்கு டபுள் ஷோல் வரும். ஒன்று வெல்வெட் ஷோல், மற்றது நெட் ஷோல்.
ஓகே,
ஃபுல் ஹெவியாகவே வரும்.
எங்களுக்கு நாலஞ்சு பேர் இருந்து அடிய போடாம இருந்தா சரி.
இதில் அதிக போட மாட்டாங்க, பயப்படாங்க.
ஆனா உண்மையிலே பாருங்க ஜி, டசல்ஸ் அவரை பிசினஸ் அதை இதை எக்ஸ்பிளைன் பண்ணது டசல்ஸ் வாராம், இந்த யானைக்கு இது எட்டின மணி டசல்ஸ் வாராம், அதே மாதிரி நெட் ஷோல் ஒன்று வாராம், வெல்வெட், சரியா?
அதே மாதிரி இந்த டசல்ஸும் வரும், டசல்ஸும் வரும்.
வெல்வெட் வந்தது இந்த டிசைன்ல. இதெல்லாம் ஒரு லட்சத்தி
ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபா.
முப்பத்தி ஆறாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபா. அஞ்சாயிரம் உங்களோட எத்தனை மாசத்து சம்பளமோ தெரியா? சரியா, எத்தனை மாசத்து சம்பளமோ தெரியா? ரைட். இல்ல ரீசன் என்ன தெரியுமா, இவரு சும்மா விரும்பி கொண்டு இருந்துச்சு நேரம் இந்த அவ மாதிரி ஒருத்தருமே இல்லை, அப்படி இப்படி இது இப்படி இது இந்த கதை அந்த கதை நிறைய கதை சொல்லி கொண்டு இருந்துச்சு.
ஆ
சரியா, இந்த நிறைய கதை இனிமேல் சொல்லியோன்னு சொல்லி பார்க்குவோமே, இது எல்லாருக்கும் பாடமா? சரியா. ஆனா உண்மையிலேயே பாருங்க, அவன் அவன் நேசிச்ச ஒரு
ராஜ் இதை பிடிங்க, இதை காட்டுங்க, பேடை காட்டுங்க பாருங்க.
ஃபே ஃபேடுனா இது பெருசா ஃபேடு ஃபுல் ஃபேட்.
பேடுனா இதான் ஃபேட், இது ஃபுல் பேட் வர்றது. என்ன பாருங்க, ஃபுல் பேட். ரெண்டு பேர் இதுதான் ப்ரைஸ்.
வா, இப்ப அதில் நான் சும்மா ஏக்கு இதை இப்படி தூக்கி கொண்டு போயிடுமா?
தூக்கிட்டு போகலாம். தூக்கிட்டு போகலானே கல்யாணம் முடிக்கிறாங்க இன்னொருத்தர்.
சரியா? ஆ வேலைனா அல்லாடா ஆவல். சரியா, இப்ப ஒரு விஷயம் உண்டு என்னண்டா, உண்மையிலே ஜி இந்த அவன் அவன் விரும்பின குட்டி அவன் கல்யாணம் முடிச்ச சில வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்லை. சரியா, இன்னத்தை முடிச்ச போற இன்னத்தை முடிச்ச போற அவன் வாங்கி கொடுக்க போற அவனை மனுஷன் நான் பாராட்டணும்.
எக்ஸ்
அதுவும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் இல்லையா ஜி?
ஆறாயிரம்.
காதல் நட்பு காதல் அப்படிங்க நண்பன் நண்பனுக்கு அநியாயம் பண்ணி செய்யற டிஸ்கவுண்ட்டுக்கு.
உங்களுக்கு எல்லாம் போட்டுதான், உங்களுக்கு எல்லாம் போட்டுதான்.
சரியா, ரைட். வீடியோ மட்டும் நாங்கள் ஷொப் நல்ல மாதிரி நல்ல மனுஷன் சொல்லி வேலையில அவன் கிஃப்டா எடுக்க சொன்ன இனி அந்த பிள்ளைக்கும் லைஃப்ல மறக்காம இருக்கணும், இவனும் லைஃப்ல மறக்கப்பட வேண்டியதுக்காக இந்த இதை நான் வாங்கியேன். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் இதை வாங்கியேன்.
முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்
அதுக்கு முன்னுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லியேஞ்சி, அப்ப அவன் அந்த புள்ளைய எவ்வளோ நேசிச்சிச்சோன்னு, ஏன்னா அந்த புள்ளைய அவ்வளோ நேசிச்சதால தான் ஆஹ் அவனுக்கு கிடைச்ச அவனுக்கு அந்த இது கிடைச்சாட்டியும் ஆஹ் இன்னொருத்தர அது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப நிறைய பேர் சூசைட் பண்ணிய, நிறைய பேர் ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிய, நிறைய பேர் எசிட் அடிச்சிய, அந்த குட்டி வாழ்க்கையில நல்லா இருச்சப்படான்னு நினைச்சிய, இப்படி ஒன்றும் நினைச்சாம அந்த புள்ள நல்லா இருக்கணும், அந்த புள்ளையோட லைஃப் நல்லா இருக்கணும்னு மனசுல நினைச்சு என் ஃப்ரெண்டு உத்தமன் தங்கப்பதக்கம் அவன் இதை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரமா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆஹ் இதை வேங்கி அவன் முன்னாள் காதலிக்கு சரியா சர்ப்ரைஸாக இதை கொடுக்க போறேன்.
விலை பேசாம ஆறாயிரம்.
நான் திரும்ப ஆஜியார் இதை உங்களோட மாலு குடுக்கியதால வார பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா? ரைட்.
ஓகே, இது ஓகே
இதுல நிறைய பேர் நினைச்சியாச்சும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ரைட் சுத்திரும் ஜி. சரி, உங்களோட டைம் ஓ மடிச்சிரும்.
மடிச்சிருவோமா?
ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆஹ் இதை வாங்கினேன். இதை நிறைய பேர் நீங்க வீடியோ பாக்கியவங்களா இருச்சாலும் இங்க இருச்சவங்களும் நிறைய பேர் ஷாக். ஏ அந்த இன்னொருத்தர் முடிச்ச போற அந்த கூட்டிக்கு எந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கி குடிக்க, அதுவும் ஒரு நாளைக்கு அந்த ஒரு ஃபோர் ஹவர்ஸ் தான் அந்த ஃபங்க்ஷன் இவெண்ட் நடக்க போறது, அதுக்கு இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி நினைச்சியா அது சிலாக்கள் ஷொக் ஆயிருச்சாலும் நான் இன்னொரு விஷயம் சொல்லியேன், அது எல்லாருக்கும் ஷொக் ஆயிருச்சும். அந்த பொடியன் அந்த குட்டிய விரும்பி என்று சொல்லி அந்த குட்டிக்கே தெரியும்.
ஒன் சைட் லவ், சரியா? ஒரு தலை காதலுக்காக, ஒரு தலை காதலுக்காக அந்த ஓ ஓ அந்த குட்டிக்கே தெரியா இவன் அந்த குட்டி விரும்பி நன்றி சொல்லி, சரியா?
ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரூபா.
இனி அந்த குட்டிக்கு கிஃப்ட் ஒன்று கொடுக்கும், நான் நேசிச்ச நினைச்ச குட்டி நல்லா இருச்சுட்டுமான்னு சொல்லி வாங்கி குடிக்க இனி நாங்க என்ன செய்யவன்? ஆ இதை சுத்திடுவோம் சரியா?
நீங்க வாங்கியே கொடுக்கணும்.
ஆ ஆனால் இதெல்லாம் கொடுத்தோ போறே அந்த குட்டி ரூட்ல எல்லாம் பார்க்க என்ன மாலை இவ்வளோத்த நேசிச்சு என்றால் இவனுக்கே அழியாந்த முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு, சரியா? இது ஜி இது ஓ நீங்க அதை அப்படி ஃபிக் பண்ணி தந்துருங்க. இந்த இந்த வீடியோவால இந்த இதால வார எந்த ஒரு பிரச்சனைக்கும் நான் சம்மந்தம் இல்லை. எனக்கு ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சு, அதுவும் என் சேனலுக்கு நல்ல ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரே ஒரு ரீசனுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்தது. அடுத்தது என் எக்ஸனும் நண்பன், சரி எக்ஸனும் நண்பன், நீங்க நினைச்சுக்கோங்க, இவ்வளோ நாள் நீங்க பேசின அந்த எங்களுக்கு தந்த வதை, தின்ன ஜலைக்கு தந்த வதை இருந்து கொண்டு காதுல இறஞ்சி கொண்டு இறஞ்சி அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக தான் உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு பில் ஒன்று வச்சிருச்சு. இப்போ காடை கிழிச்ச ஜலைக்கு உங்களுக்கு அலாட் வரும், நீங்க ஹோல்ட் பண்ணுவீங்க. அவர் ஹோல்ட் பண்ணுன்னு சொல்லிச்சுன்னா நான் அதையும் வீடியோல காட்டியேன். ஆஹ் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோல இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு எபிசோட்ல அப்படி இல்லைன்னு சொல்லிச்சுன்னா இதை கொண்டு போய் அவங்களோட வெட்டிங்ல கொடுத்து வார பிரச்சனை அதுல வார விஷயங்களோட சந்திச்சாங்காட்டும் உங்கள்ட்ட இருந்து விடைபெற்று சொல்லிய நான் உங்கள் அன்பிகினே சாமி. அதோட இந்த லெஹங்காவை நாங்க எங்க வாங்கினோம் அப்படின்னு சொல்லி சொன்னா new city point, new city பாயிண்ட்ல தான் நாங்க இந்த லெஹங்கா வாங்கிருச்சு. அதுவும் யூனிக். இது உலகத்துல உண்டோ விஜுமோ? இல்ல ஸ்ரீலங்கால உண்டு.
ஸ்ரீலங்காவில உண்டு.
ஸ்ரீலங்கால உண்டு, ஸ்ரீலங்கால உண்டு யூனிக். அதுவும் என்னோட நண்பண்ட முன்னாள் காதலியும் அல்ல, ஒருதலை ஒருதலை காதலியில போட்டு நாங்க கொடுக்க போறேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திச்சங்காட்டும் உங்கள்ட்ட இருந்து விடைபெற்று செல்லிய நான் உங்கள் அன்புக்கினிய சாமி. அதோட எங்களோட நண்பர் ராஜ் தர்மராஜ், அதோட எங்களோட மோகன் அண்ணா. சரியா, அடுத்தடுத்த வீடியோல சந்திச்சோம். இது வரைக்கும் நீங்க எங்களோட Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லி சொன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண பிரஸ் பண்ணி Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். மற்றும் ஒரு வீடியோல சந்திச்சாலும் உங்கள்ட்ட இருந்து விடைபெற்று செல்லிய நான் உங்கள் அன்புக்கினிய சாமி. பில்லெல்லாம் பே பண்ணிட்டேன். இது உண்மையில இதை பாறதுக்கு இதை எப்படி தீக்கிக்கும் போறேன்னு இல்லை. சரியா, இதை எடுத்து நாங்கள் அப்படியே வாரேன். எங்களுக்கு இவ்வளோ நேரமா எங்களோட வீடியோ பார்த்தா உங்களுக்கும் நன்றி. எங்களுக்கு இவ்வளோ நேரமா ஷொப்பை திறந்து வச்சிருந்த உங்களுக்கும் நன்றி. வாரேன், சந்திச்சோம். அடுத்த பாட்டுல சந்திச்சோமா.